மனசு போன இடம் தெரியல, அந்த மன மயக்கம் எனக்கு இன்னும் தீரல. சிவன் கோவில் பக்கம் தானுங்க எங்கள் வீடு. சிவன் கோயிலா? எங்கே இருக்குது சிவன் கோயில்? கோயம்புத்தூரில் நான் சிவன் கோயிலுக்கே போகலைங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது கடலூர் டிஸ் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம் கோபிநாத். கோயம்புத்தூருக்கு எப்போவாவது வருவோம். ஏய், இந்த பாட்டு சூப்பர் பாட்டு, பவதாரணி பாடின பாட்டு. எனக்கு வாய்ஸே சரியில்லை. ஆனால் என்ன ஒன்று, பவதாரணி இவ்வளோ சீக்கிரம் போயிருக்கக்கூடாது. என்ன செய்யறது, இன்னும் நிறைய பாடல்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கலாம். சிவன் கோவில் பக்கமாக அவங்க வீடு. சிவன் கோவிலில் எஸ்எம்எஸ் லோயிட். மயில் போல பொண்ணு ஒன்று, கிளி போல பேச்சு ஒன்று. அந்த கிளி போல தான் இருக்கும் பவதாரணி வாய்ஸ். அப்புறம் இன்னொரு பாட்டு, நிறைய பாட்டு பாடியிருக்காங்க பவதாரணி. ஏய், பாட்டெல்லாம் போதும்டா, இன்னைக்கு ரொம்ப பாடக்கூடாது, தொண்டை கட்டிக்கிச்சு. அழகு மயிலு உமாக்குட்டி போதும் விடு. தோசை சுட போகிறேன். வேற கமெண்ட் வரலை. Dosa. Hello, mic testing one two three. Uma இருக்கியா? மிஸ்டர் கோபிநாத் உடன் பிறப்பவர்களே இருக்கீங்களா?
மயில் போல பொண்ணு ஒண்ணு கிளி போல நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, இவைகளெல்லாம் பணம் தானோ பல தோற்ற மயக்கங்கள், சொற்பனம் தானோ தோற்ற மயக்கங்கள், கற்பதுவே கேட்பதுவே. கொஞ்ச நேரம் ஆகட்டும், கூலிங் போகட்டும். கூலிங் போனால் தான் தோசை ஊற்றும். நூடுல்ஸ் மஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்றது எப்படி? வேற என்ன?